வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, மனம்.
வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றி பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். வைகறை வைரங்களில் இன்று நாம் காணவிருக்கும் சிந்தனை பதிவு வேலுண்டு வினையில்லை பகுதி 1. அனைவருக்கும் சஷ்டி பெருவிழா நல்வாழ்த்துக்கள். முருகப்பெருமான் வழிபாட்டில் மிக மிக முக்கியமாக கருதப்படும் வழிபாடு வேல் வழிபாடு. புராணக் கதைகளின் அடிப்படையில் வேல் என்பது முருகப்பெருமானின் ஆயுதம் என்று புரிந்து வைத்திருக்கின்றோம். ஆனால் உண்மையில் வேலும் முருகப்பெருமானும் வேறு வேறு அல்ல, இரண்டும் ஒன்றே என்று புரிந்து கொள்வது மிக மிக முக்கியம். முருகப்பெருமானுக்கு உரிய பல சிறப்பு அடையாளங்களில் ஏதேனும் ஒன்றிரண்டு இல்லாமல் கூட வழிபாடு செய்யலாம். ஆனால் வேல் இன்றி முருக வழிபாடு என்பது இல்லை. முருகப்பெருமானின் திருவுருவச் சிலை இல்லாவிட்டால் கூட குற்றம் இல்லை. ஆனால் வேல் இருந்தே ஆக வேண்டும். இன்றும் கூட பல முருகன் ஆலயங்களில் வேல்தான் பிரதான வழிபாட்டு பொருளாக இருக்கின்றது. பொதுவாக முருகப்பெருமானின் வேலினை ஞானத்தின் அடையாளமாக உருவகப்படுத்தி கூறுவது வழக்கம். ஞானம் மற்றும் அறிவு எனப்படுவது ஆழ்ந்து அகன்று நுண்ணியதாக மற்றும் கூர்த்ததாக இருக்க வேண்டும் என்ற கருத்தின் அடிப்படையில் முருகனின் வேலை ஞானவேல் என்று கூறுவது வழக்கம். ஆனால் இவ்விளக்கங்களை எல்லாம் கடந்து முருகனும் வேலும் வேறு வேறு அல்ல, இரண்டும் ஒன்றே என்ற உண்மையை புரிந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய இன்றைய சிந்தனை தலைப்பு வேலுண்டு வினையில்லை. இந்த மகா வாக்கியத்தின் பொருளை புரிந்து கொண்டால் முருகப்பெருமான் எத்துணை சிறப்புக்குரியவர் என்று விளங்கும். தலைப்பு குறித்த விளக்கத்திற்கு உள்ளே போவதற்கு முன்பாக இரண்டு ஞானியர்களின் அருள்வாக்கினை மற்றும் நிறைமொழியினை விளங்கிக் கொள்வது அவசியமாகின்றது. வினைபோகமே ஒரு தேகம் கண்டாய், வினைதான் ஒழிந்தால் தினைப்பொழுதும் நில்லாது என்பது பட்டினத்தாரின் வாக்கு. அவரவர் வினைவழி அவரவர் வந்தனர், அவரவர் வினைவழி அவரவர் அனுபவம் என்பது குரு ஞானசம்பந்தரின் வாக்கு. இந்த இரண்டு நிறைமொழிகளுக்கான பொருளை புரிந்து கொண்டால் வேலுண்டு வினையில்லை என்ற மகா வாக்கியத்தின் பொருள் எளிதாக புரிந்துவிடும்.
அடுத்த பதிவில் இந்த நிறைமொழிகளுக்கான விளக்கங்களை பார்ப்போம் என்று கூறி இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். வாழ்க வளத்துடன். ஓம் முருகா சரணம்.